வாய்க்காக ஒரு சர்ப்ரைஸ் பிளான் பண்ணலாம்னு இருக்கேன். என்ன சர்ப்ரைஸ்னு கேட்டிங்கன்னா ஒரு சொல்லி கேட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன். இன்றைக்கி வந்து நான் ஒரு ப்ராடக்ட் ஆர்டர் பண்ண போகிறேன். இப்போ தேடின ப்ராடக்ட் வந்து கிடச்சிருச்சு. அதோட ப்ரைஸ் வந்து அப்ராக்ஸாக ஒரு 3000 to 3000. 29th தான் பிக் டே. அந்த பிக் டே என்னன்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு போக போக சொல்கிறேன். ஃபோன் இருக்குது. அடுத்து என்னென்ன பண்ணியிருக்கு? நிறைய பண்ணியிருக்கு. இல்லை மறக்கக்கூடாது எப்பவுமே.
நம்ம யாரும் நமக்கு எதுவும் பண்ணல, எல்லாரும் நமக்கு நிறைய பண்ணியிருக்காங்க. வரைக்கும் 10 வருஷத்துல வந்து எனக்கு இது சர்ப்ரைஸ்ன்னு ஒரு பூ கூட வாங்கி கொடுத்தது கிடையாது.
ஹலோ மக்களே, welcome to Priya Saravanan channel. நான் எப்பவுமே வாய்க்கு பரமேஸ்வரா. என்னடா வழக்கமாக வந்து வாய் வீடியோவில் வருவா பார்ப்போம், இன்றைக்கி என்ன சம்மந்தமெல்லாம் இவன் வந்திருக்கான்னு சொல்லி நினைக்காதீங்க. இன்றைக்கி வந்து காலையில் எல்லோரும் கோயிலுக்கு கிளம்பி போயிட்டாங்க. ஸோ அதனால் நம்ம மட்டும் தான் வீட்டில் இருக்கோம். ஸோ அதனால் வந்து வாய்க்காக ஒரு சர்ப்ரைஸ் பிளான் பண்ணலான்னு இருக்கேன். என்ன சர்ப்ரைஸ்னு கேட்டிங்கன்னா, அவள் வந்து ஒரு எஃபர்ட் போட்டுட்ருக்கான் இந்த வருஷத்துக்கு. அந்த எஃபர்ட்டுக்கு வந்து நம்ம ஒரு சர்ப்ரைஸ் கொடுக்க போகிறோம். ஸோ அந்த சர்ப்ரைஸ் என்னன்னு சொல்லிட்டு வாங்க வீடியோக்குள்ளே பார்க்கலாம். சரி, நம்ம வாயை சர்ப்ரைஸ் பண்ணலாம். என்னடா சர்ப்ரைஸ் பண்ண போகிறோம்னு சொல்லி கேட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன். இன்றைக்கி வந்து நான் ஒரு ப்ராடக்ட் ஆர்டர் பண்ண போகிறேன் ஆன்லைனில். ஸோ வந்து அந்த ஆன்லைன் ப்ராடக்ட் என்னன்னு சொல்லிட்டு கெஸ் பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ஐயோ, ஒரு முக்கியமான சர்ப்ரைஸை மறந்துட்டேன். அது என்னன்னு சொல்லிட்டு ஒரு 5 மினிட்ஸில் உங்களுக்கு ரிவீல் பண்ணுறேன். இப்போ என்ன பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஆன்லைனில் வந்து அந்த ப்ராடக்ட் தான் ஆர்டர் போட்டுட்ருக்கேன். ஸோ வந்து நம்ம தேடின ப்ராடக்ட் வந்து கிடச்சிருச்சு. அதோட ப்ரைஸ் வந்து அப்ராக்ஸாக ஒரு 3000 to 3500. அந்த ப்ராடக்ட் என்னன்னு சொல்லிட்டு கெஸ் பண்ணுங்கள். கெஸ் பண்ணி டேட் வந்து பார்த்தீங்கன்னா Jan 27. So வந்து இன்றைக்கி நம்ம ப்ராடக்ட் ஆர்டர் பண்ணால் தான் நாளைக்கு 28 வரும். 29th தான் பிக் டே. அந்த பிக் டே என்னன்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு போக போக சொல்கிறேன். ஃபஸ்ட் நம்ம வந்து ஆன்லைனில் ப்ராடக்ட் ஆர்டர் போடுவோம். ஃபைனலி ஆர்டர் போட்டாச்சு. அந்த ஆர்டர் வந்து என் ஆஃபீஸ் லொக்கேஷனுக்கு தான் போட்டிருக்கேன். ஏன் சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, பாய்க்கு வந்து இந்த சர்ப்ரைஸை பற்றி ஒன்றுமே தெரியாது. அன்றைக்கி 29 என்ன நாள்னு தெரியாது. அவர்கிட்ட செக் பண்ணலாம் ஃபஸ்ட்டு, அந்த நாள் ஞாபகம் இருக்கான்னு சொல்லிட்டு. அந்த நாள் என்னன்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு போக போக ரிவீல் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு ஒரு சர்ப்ரைஸ் மிஸ் பண்ணிட்டேன்னு சொல்லிட்டு சொன்னல சொல்கிறதுக்கு, அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கேக் வாங்க போகிறோம். ஹார்டின் ஷேப்பில் கேக் வாங்க போகிறோம். அது ஏன்னு சொல்லிட்டு போக போக பார்க்கலாம். இதுதான் நம்ம ஆர்டர் போட்ட ப்ராடக்ட்டு. வெற்றிகரமாக ஆஃபீஸ்க்கு வந்துருச்சு. ஆஃபீஸ்லலாம் வீடியோ எடுக்க முடியல. ஸோ அதனால வீட்டில் வந்து வீடியோ காட்டுறேன். என்னடா கிச்சன் ரூமில் என்னடா பண்ணுறான்னு சொல்லி பார்க்காதீங்க. எல்லோரும் வந்து தூங்கிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் அண்ணன் தூங்கினா, ஒரு பக்கம் அப்பா தூங்குறாரு. பாப்பாவும் வாங்கி வந்து இன்னொரு ரூமில் தூங்கிட்டு இருக்கான். என்ன ரியாக்ஷன் வருதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். சர்ப்ரைஸ் ஆகுறாங்களா இல்லையான்னு சொல்லிட்டு பார்ப்போம்.
வீடியோ எடுத்துனுக்குற
எதனால் எத்தனை இருக்கான்னு சொல்லி தெரியுமா?
எனக்கு எப்படி தெரியும்?
ஸோ உனக்காக நான் ஒன்று வாங்கிட்டு வந்துடுறேன். நான் வாங்கின்னு வரல.
எல்லாம் ஒரு காரணமாக தான்.
சொல்லு.
உனக்காக ஒரு கிஃப்ட்டு.
கிஃப்டா?
ம், நான் தான்.
நீயா? என்ன கிஃப்ட்டு?
என்ன இருக்கும் கெஸ் பண்ணு.
எது கிஃப்ட்டு?
அது ஒரு முக்கியமான நாள்.
முக்கியமான நாளா? லவ் ஆனிவர்சரியா?
நீ என்னைக்கு டேட் சொல்லு கரெக்டாக.
29
எந்த மாதம்?
ஜனவரி.
ஸோ அதான் இந்தா உனக்காக ஒரு கிஃப்ட்டு.
என்னடா ஆர்டர்லாம் போட்டு வாங்கியிருக்க? எப்படி, எப்போ?
அதெல்லாம் அப்படி தான், அப்போ தான்.
என்னது இது?
ஓப்பன் பண்ணி பாரு.
ஜுவல்ஸா?
ஆமாம்,
காசே இல்லைன்னா?
அதெல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணிட்டேன். பொறுமையா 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 பிரி.
என்ன இதுன்னு மட்டும் சொல்ல. குளிருது வேற. என்ன இதுன்னு மட்டும் சொல்ல.
ஒரு நல்ல வீடியோக்கு தேவை என்னது?
கேமரா.
கேமராவுக்கு ஃபோன் இருக்குது. அடுத்து
மைக்கா?
ஓப்பன் பண்ணு.
ஏய் மைக்கா?
ஆமாம்,
சரா என்ன நம்பி இது வாங்கி கொடுத்துருக்கியாடா?
உன்னை நம்பி தான் வாங்கி கொடுத்துருக்கேன்.
பயமா இருக்குடா சரா. அச்சீவ் பண்ணலன்னா என்னடா பண்ணுவ?
அச்சீவ் பண்ணா பண்ணு, பண்ணலனா போ. எஃபர்ட் போடுறல.
ஏய் நிஜமாடா பயமா இருக்குடா எனக்கு.
கீழே வச்சு தரப்பா. எல்லாத்தையும் வாங்கினது எல்லாத்தையும் வேறு எதுக்காக யூஸ் பண்ணிக்கலாம்.
ஏய் 10 வருஷத்துல கிஃப்ட்டுடா. சரா சர்ப்ரைஸா இது?
ஆமாம்.
இது எப்படி ஓபன் பண்றதுன்னே தெரியலையே.
மலையூர் மம்பேட்டியா மாதிரி சுற்றின்னு இருக்கிற மொத்தமாக.
குளிருதுடா சரா, குளிரு தாங்கல. இது எப்படின்னே தெரியாது எனக்கு.
ம், நான் சொல்லித்தரேன் வாய்.
ஹலோ,
அப்படி இல்லை, அதை ஃபஸ்ட்டு சார்ஜ் பண்ணி ஆன் பண்ணி எல்லாம் பண்ணணும்.
மேக்னெட்டோ இப்படி ஒட்டிக்கணுமா?
ஆ, மேக்னெட்டு அது கிளிப். ஆமாம், ஒட்டிக்கலாம். ஒட்டிங்கன்னா வாய்ஸ் கிளியராக இருக்கும். நாளைக்கு காலையில் வந்து லைவ் டெமோ பண்ணிடலாம். நாளைக்கு காலையில் ஒன்று சர்ப்ரைஸாக இன்னொரு இடத்துக்கும் கூப்பிட்டு போகிறேன்.
எங்க?
ஒரு இடத்துக்கு கூப்பிட்டு போனால் கூப்பிட்டு போகிறேன், அவ்வளோதான். கிளம்பி வந்துடணும். காலைல கொஞ்சம் சீக்கிரமாக ரெடி ஆகிடுச்சு, சரியா? ஓகேவா? சீக்கிரம் ரெடி ஆகிட்டாக்கா நம்ம வெளியே போயிட்டு ஜாலியாக இது பண்ணிட்டு மைக்கை டெஸ்ட் பண்ணிட்டு வந்துடலாம். ஓகே, எப்படி இருக்குது கிஃப்ட்டு?
Super, thank you so much.
Surprise ஆனியா? Surprise ஆனியா?
எனக்கு ஐடியா இருந்தது வாங்கி தருவேன், ஆனா இது வாங்கி தருவேன்னு எனக்கு ஐடியா இல்லை. ஆனா நீ காசு இல்லைன்னு சொன்னியா, அதனால எனக்கு சுத்தமாவே சரி ஓகே இல்லை அப்படின்னு நினச்சேன். ஏன்னா ஃபர்ஸ்ட் டைம் வேற கிஃப்ட்டு, அது ஒரு மாதிரி ஃபீலிங்காக தான் இருக்கு.
ம் ம்
ஆனால் நான் ஃபீலிங் எனக்கு நம்ம பேசிக்காக நம்ம கண்ணில் தண்ணி வராது.
ஆ, இது ஜாலி மூமெண்ட் வா, இதுக்கெல்லாம் அழக்கூடாது.
நான் அழ மாட்டேனே, எனக்கு அழக வராதே.
அழுடா அழு, அழுடா அழு.
சரி okay, good night. Hi guys, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இன்னைக்கு வந்து லவ் ஆனிவர்சரிக்கு வந்து என் ஹஸ்பண்ட் எங்கேயோ வெளில கூப்பிட்டு போறேன்னு சொன்னாரு. எங்கன்னு எனக்கு ஐடியா இல்லை. பட் நானும் போனாதான் தெரியும். சரி வாங்க எல்லாரும் போய் பார்க்கலாம். எவ்வளோ ஆண்டி பூவு?
சொல்லு.
எவ்வளோ ஆண்டி?
50 ரூபா கொடு.
ஆ
எங்க பாரு, அம்மா பாரு, பாபு அம்மா பாருமா.
வேலை வெட்டிக்கு போனால் தானேம்மா ஒரு கல்யாணம் கூட பண்ண முடியும் நம்மளால. ஆ சொல்லுமா. அம்மா வந்து வாங்க நானு.
வாங்கி முடிச்சிட்டியா?
கண்ணுக்குட்டி பேர் கண்ணுக்குட்டிடா. வா வா வா.
கிராஸ் பண்ணு, கிராஸ் பண்ணு, நீ கிராஸ் பண்ணு. வாயே வாவா புடி.
என்னாச்சு? குடிக்கலாம்,
வாயே, இந்த சர்ப்ரைஸ் எதிர்பார்க்கல நீ.
ஜூஸ் குடிக்கலாம். எனக்கு வெயில் தாங்க முடியல.
அதான் இந்த சர்ப்ரைஸ் எதிர்பார்க்கல நீ.
நான் சர்ப்ரைஸ் வேற எங்கேயோ கூட்டு போவேன்னு பார்த்தேன். பீச்சுக்கு எங்கேயோ கூட்டு போவேன்னு பார்த்தேன்.
நான் அடிக்கிற வெயிலுக்கு பீச்சு உனக்கு கோயிலுக்கு தான் வாயே.
கோயிலுக்கு கூட்டு போயிட்டேன். ஆனா ஓகே, எனக்கு பிடிச்ச கோயில் தான்.
இந்த கோயில் நம்மளுக்கு என்னென்ன பண்ணிருக்கு, நிறைய பண்ணிருக்கு இல்லை, மறக்கக்கூடாது எப்பவுமே.
ஆமா, யாரும் நமக்கு எதுவும் பண்ணல, எல்லாரும் நமக்கு நிறைய பண்ணியிருக்காங்க.
என்ன வாய், எப்படி இருந்தது சர்ப்ரைஸ்லாம்?
நல்லா இருந்தது.
ம்
காலையில எழுந்து குளிச்சுட்டு இந்த மாதிரி எங்கேயாவது அவுட்டிங் வர்றது நல்லா இருக்கு.
ஆ நல்லா இருக்கா? ஒரு நிமிஷம் அப்படியே இருங்க, நிமிஷம் எடுத்துக்கிறேன். சரி ஓகே. வேறு ஏதாவது சொல்கிறதுக்கு இருக்கிறீங்களா?
வேற என்ன சொல்லணும்?
இருந்தா சொல்லுங்க.
என்ன சொல்லணும்?
என் கூட எப்படி இவ்வளோ வருஷம் குப்பை கொட்டினா?
இத்தனை வருஷமா
ஆ ஏடிக்கு ஆ
எப்படி குப்பை கொட்டினா எப்படி சொல்றது?
சரி சாணா விட்டுரு, கட் பண்ணிட்டா
எச்சி ஓடு அண்டர்ஸ்டாண்டிங் தான்.
நல்லது.
வீட்டுக்கு வந்து சொல்றேன்.
ம் ஓகே.
அப்புறம் வாய் எப்படி போச்சு இன்னைக்கு நாள்?
நல்லா போச்சு.
இன்னும் முடியவே இல்லை நாள். அதுக்குள்ள கேட்குறேன் பாரு நான்.
பட் ஆஃப் டே தான், ஏன்னா நீ ஆஃபீஸ் போனோம்.
ஆமாம்.
போயிட்டு நான் நைட் தான் வருவேன்.
ம்.
அஃப்கோர்ஸ் முடிஞ்சிருச்சு தானே அர்த்தம்.
ம்.
ஹாய் கைஸ், வீட்டுக்கு வந்தாச்சு. நேற்று வந்து மைக் வாங்கி கொடுத்தான். ஸோ அது ஒரு சர்ப்ரைஸ். காலையில் கோவில் கூப்பிட்டு போனது. ஸோ நேற்று நைட்ல இருந்து ஒரு சர்ப்ரைஸாகவே கொண்டு போயிட்டு, பட் ஓகே, சிம்பிளான சர்ப்ரைஸ் தான். இதெல்லாம் ஒரு சர்ப்ரைஸாக நீங்கள் கேட்கலாம். பட் இது எனக்கு சர்ப்ரைஸ் தான். ஏன்னா எதுவுமே அவன் எனக்கு எதுவுமே இது வரைக்கும் 10 வருஷத்துல வந்து எனக்கு இது சர்ப்ரைஸ்ன்னு ஒரு பூ கூட வாங்கி கொடுத்தது கிடையாது. கோவிலுக்கெல்லாம் அஃப்கோர்ஸ் நாங்கள் கோவிலுக்கு போவோம். ஆனால் அது வந்து பேசி வச்சுன்னு தான் போவோம். இப்படி சடனாலாம் கூப்பிட்டுட்டு போக மாட்டான். ஸோ எனக்கு இது பெரிய சர்ப்ரைஸ் தான். So thank you so much. Thank you Sara, happy anniversary Sara. So அவ்வளோதான், முடிஞ்சிடுச்சு. மணி வந்து 1 o'clock ஆக போகுது. ஆஃபீஸ்க்கு ஹஸ்பண்ட் வேற ஆஃபீஸ் போகணுமா. ஸோ இந்த நாளில் இந்த ஆனிவர்சரியே, லவ் ஆனிவர்சரியே முடிஞ்சிடுச்சு அஃப்கோர்ஸ் எனக்கு. So okay, thank you so much. எல்லாம் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.